ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம் என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் மூணு டிசைன் சாரீ காட்டியிருக்கோங்க. மூணுமே ஒரே ரேட்டு தாங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங் டிசைன் வந்துருங்க. ரொம்ப ரிச்சான டிசைனுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு மூடி உடுத்திட்டு போகிற மாதிரி ரிச்சான டிசைன். இப்போ பாருங்க, முந்தானி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. சாரீ ஃபுல்லாவுமே மீனா ஒர்க்கில் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோங்க. ஒரு கிளி மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. அதுக்கிடையிலையும் நெளி புட்டா வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காட்டியிருக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு அதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது டிசைனுங்க. குட்டி குட்டி மாங்காவா சாரீ ஃபுல்லாமே வந்துருங்க. முந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் லுக்கில் புட்டா கொடுத்துருக்கோம். ரொம்ப கிராண்டான டிசைனுங்க. சாரீ ஃபுல்லாவுமே மீனா ஒர்க் வருங்க. பட்டு புடவையில என்ன மாதிரி வேலைப்பாடு இருக்கோ அதையே நாங்கள் காட்டன் புடவையில கொண்டாந்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி ச காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காது, ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. இந்த வெய்ய கொப்பளம், இந்த வேர்க்குரு அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராது. அதான் காட்டனோட தன்மைங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் வந்துருங்க. சாரீக்கு பைச்சா ரன்னிங்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருப்போம். எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்கள் கிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே வேணுனாலும் விசாரிச்சுட்டு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ டிசைன் மேங்கோ டிசைனில் உங்களுக்கு முந்திங்க. இதுதான் ப்ளவுஸுங்க. ரெண்டு பக்கமே ஜக்கார்டு ஒர்க்கில் பார்டர் வந்துடுதுங்க. சாரீ ஃபுல்லாமே மேங்கோ டிசைனில் புட்டா கொடுத்துருக்கோம். ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. பார்க்கறதுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour light grey colour saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்லையும் ராணி பிங்க் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. இப்போ நான் பார்த்த சேரீல எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தாங்க, பிரிண்ட் கிடையாதுங்க. ஜருகை யூஸ் பண்ணலைங்க. அதனால உறுத்தாது, குத்தாது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இப்போ பாருங்க, இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.